ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டிப்ஸ் எல்லாமே உங்கள் பணத்தையும் நேரத்தையும் மிச்சப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். வாங்க இப்போ ஃபர்ஸ்ட் டிப் பார்த்துடலாம்.
குத்து விளக்கு எல்லார் வீட்லையும் இருக்கும்ல. இப்போ நம்ம இதுக்கு இதே மாதிரி சாமந்தி பூவெலாம் வைக்கணும்னா கீழே விழுந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ பாருங்கள், மேலே வச்சோம்னாலும் நம்ம விளக்கேற்றும் போது அந்த விளக்கில் வந்து அந்த சாமந்தி பூலாம் பட்டுரும். அதே மாதிரி கீழே வைக்கிறதுக்கும் நமக்கு முடியாது. அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுறதுனா, இதே மாதிரி ரப்பர் பேண்டை வீடியோவில் காமிக்கிற மாதிரி இதே மாதிரி குத்து விளக்கில் போட்டு விட்டுருங்க. ரெண்டு சுற்று சுற்றுனா போதுங்க. இப்போ இந்த சாமந்தி பூவை நல்லா இந்த ரப்பர் பேண்டை இழுத்து விட்டு நல்லா சொருகி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம குத்து விளக்குக்கு பூ வச்சாச்சு. இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ இதே மாதிரி சாமி ஃபோட்டோ எல்லார் வீட்லேயும் வச்சுருப்போம். சம்டைம்ஸ் நம்ம கார்லேயும் வச்சுருப்போங்க. இப்போ அந்த சாமி ஃபோட்டோஸ்க்கு பூ வைக்கிறதுனா நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நிற்கவே நிற்காது. அதுக்கு வந்து சூப்பரான ஒரு ட்ரிக் இருக்குங்க. இதே மாதிரி வேஸ்ட்டாக தீந்து போன பென் மூடி இருக்கும்ல, பால் பாயிண்ட் பென் மூடி, அந்த மூடி எடுத்துக்கோங்க. அதில் வந்து பாருங்கள், வீடியோவில் காமிக்கிற மாதிரி டபுள் சைட் டேப்பை ஒட்டி விட்டுருங்க. இப்போ இந்த ஃபோட்டோவுக்கு பேக் சைடில் இந்த மூடியை பேஸ்ட் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பூ வச்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக நமக்கு பூ வந்து ஹோல்ட் ஆகிக்குங்க. ஸோ பூஜா ரூம்லேயோ அல்லது கார்லேயோ இந்த மாதிரி ஃபோட்டோ வச்சுருந்தீங்கன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பூ வச்சுக்கலாங்க.
பேங்கிள்லாம் ஈஸியாக கலட்ட வராதுங்க, ரொம்ப டைட்டாக இருக்கும். அந்த டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா, இதே மாதிரி வேஸ்ட்டான பாலித்தீன் கவர் எல்லார் வீட்லேயும் இருக்கும்ல, அதை வந்து இந்த பேங்கிள்குள்ளே நல்லா நுழைச்சி விட்டுருங்க. கை ஃபுல்லாகவே அந்த பாலித்தீன் கவருக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக ஒரு ட்ராப் ஆயில் வந்து அந்த கவரை ஃபுல்லாக சுற்றி அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஒரு ட்ராப் அப்ளை பண்ணால் போதுங்க. இப்போ வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த கவரை பிடிச்சி இழுத்தீங்கன்னா அழகாக கலண்டு வந்துருங்க. நீங்கள் எவ்வளோ சின்ன வளையல் போட்டிருந்தாலுமே இந்த மெத்தடில் ஈஸியாக கழட்டிடலாம். கைகளுக்கும் பெயின் இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தட் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துலாம். இப்போ நம்ம எங்கேயாவது சிசர்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகிறோம்னா, பேக்குள்ளே வச்சு எடுத்துகிட்டு போகிறோம்னா அந்த சிசர்ஸோட அந்த ஷார்ப்னஸ் வந்து பேக்கை வந்து கிழிச்சிருங்க. அந்த மாதிரி கிழிக்காமல் சேஃபாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு இதே மாதிரி பால் பாயிண்ட் பெண்ணோட மூடி இருக்கும் பார்த்தீங்களா, அதை தூக்கி போடாமல் இதுக்குள்ளே கேப் மாதிரி போட்டு விட்ருங்க. இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா எங்கனையுமே கிளி கிளிப்படாது, ரொம்ப சேஃபாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ
இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட். பாவக்காயெல்லாம் வாங்கிட்டு வந்தோன்னா ரொம்ப சீக்கிரத்தில் அழுகி போயிடும். அந்த மாதிரி அழுகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, வாங்கிட்டு வந்த உடனே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை டாப் போர்ஷனையும் பாட்டம் போர்ஷனையும் கட் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிருங்க. இப்போ வந்து இதே மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதை அந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிடுங்க. இந்த உள்ளே இருக்கிற விதை பகுதியை நம்ம இதே மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா அழகாக நீக்கிடலாங்க. இந்த மாதிரி விதை பகுதியை நீக்கிட்டோம்னாவே இது வந்து சீக்கிரத்துமே அழுகாது. அதே மாதிரி இதோட மேல் புறத்தில் வந்து நம்ம குக்கிங் ஆயிலை வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இதே மாதிரி ஒரு ஸ்டீல் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா பத்து நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க.
மாதிரி வேஸ்ட் பிளாஸ்டிக் பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த பிளாஸ்டிக் பாக்ஸோட மூடியில் வந்து ஃபோர்க்கை வந்து தீயில காமிச்சிட்டு நல்லா ஃபுல்லாக சுற்றி ஹோல் போட்டுருங்க.
இப்போ வந்து இதில் ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்தா தான் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட் இது கூடயே நான் ஒன்றரை டீஸ்பூன் கம்ஃபர்ட் சேர்த்து விடுறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ இது கூடயே அஞ்சுலேருந்து ஆறு கிராம்பு நல்லா இந்த மாதிரி சொருகி வச்சுருங்க. இப்போ நமக்கு தேவையான ரூம் ஃப்ரெஷ்னர் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்குன்னு நம்ம ரூம் ஃப்ரெஷ்னர் கடையில் காசு கொடுத்து வாங்க தேவையில்லை. ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க. இதை வந்து நம்ம எங்கே எங்கே பயன்படுத்தலாம்னா வார்ட்ரூப்லலாம் பயன்படுத்திக்கலாங்க. இப்போ மழை காலத்தில் குளிர்காலத்துலலாம் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அந்த மாதிரி ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு வார்ட்ரூப்பில் பீரோவில் நம்ம வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு மறக்காமல் பாத்ரூமில் வச்சு விட்டுருங்க. பாத்ரூமில் ஒரு இடத்துல வச்சு விட்ருங்க. நெக்ஸ்ட்டு அதே மாதிரி ஷூ ரேக்கில் இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே வச்சுக்கலாங்க. அதே மாதிரி ஹாலில் ஒரு இடத்துல மூலையில் வச்சு விட்ருங்க. இந்த கல்லுப்பு வந்து நமக்கு அந்த பேட் ஸ்மெல்லாம் இழுத்துக்குங்க. நம்ம இதில் கிராம்பும் கம்ஃபர்ட்டும் சேர்த்துருக்கிறதுனால நல்லா வாசமாக இருக்கும். ஸோ இது வைக்கிறதுனால நமக்கு பாத்ரூமும் வீடும் இருபத்தி நாலு மணி நேரம் நல்ல வாசமாக இருக்கும். ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. சேஃப்டி பின் வந்து நம்ம வச்சுருப்போங்க. அதை வந்து பாக்ஸில் போட்டு வச்சாலுமே நமக்கு அது மிஸ் ஆயிரும். அந்த மாதிரி மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு இதே மாதிரி மேக்னெட் வந்து எல்லார் வீட்லேயும், அதாவது காந்தம் எல்லார் வீட்லேயும் இருக்கும். அந்த காந்தத்தில் வந்து இதை சேஃப்டி பின்னை வந்து வச்சு விட்ருங்க. இப்போ இந்த மேக்னெட்டை வந்து பீரோவோட க எட்ஜில் வந்து நாம் எப்படி பேஸ்ட் பண்ணிட்டோம்னா எவ்வளவு ஆனாலும் அந்த சேஃப்டி பின் கீழே விழுகாதுங்க. பசங்களுக்கும் எட்டாத உயரத்தில் தான் இருக்கும். ஸோ அவங்களும் எடுக்க மாட்டாங்க. நாமளும் ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி குட்டி குட்டி ஸ்டட்டு, குழந்தைங்களோட ஸ்டட்டெல்லாம் இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுருப்போம். அதை தேடி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம ஜுவல்ஸ்லாம் வாங்கும்போது இந்த மாதிரி அட்டை கொடுப்பாங்கங்க. இந்த அட்டையில் வந்து நம்ம ஒவ்வொரு ஸ்டட்டையும் நம்ம அப்படியே குத்தி வச்சுக்கலாங்க. அதை பின்னாடி இருக்கிற அந்த திருகாணியோடையே சேர்த்தே குத்தி வச்சுக்கோங்க. தனியாக கழட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த அட்டைக்கு பின்னாடி நம்ம மாட்டணும்னு அவசியம் இல்லைங்க. அப்படி மாட்டினோம்னா ஒவ்வொரு டைமையும் அந்த அட்டையும் எடுத்து எடுத்து எடுக்க வேண்டியதாக இருக்கும். இதை நம்ம அப்படியே குத்தி வச்சிட்டோம்னா டக்குன்னு தேவைப்படுற இடத்துல டைமில் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு வேஸ்ட் பாக்ஸ்குள்ளே வச்சுக்கோங்க. எனக்கு வந்து இந்த பாக்ஸுக்குள்ளே வைக்கிற மாதிரி இந்த அழகாக இந்த அட்டையை வந்து நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. நீங்கள் எந்த ஸ்வீட் பாக்ஸோ இல்லை எதாவது வேஸ்ட் பாக்ஸோ அதில் கூட நம்ம இந்த அட்டையை வச்சு நம்ம செக்யூர் பண்ணிக்கலாங்க.
இப்போ நெக்ஸ்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம ஸ்வீட் கார்ன்லாம் சமைப்போம்ல, அதை உரிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஸ்வீட் கார்னை வாங்கிட்டு வந்த நிமிஷம் அந்த மேல் தோல்லாம் உரிச்சிட்டு இதே மாதிரி பாதியாக கட் பண்ணிடுங்க. கட் பண்ணதை இதே மாதிரி நைஃபை உள்ளே நுழைச்சிட்டு லைட்டாக இப்படி மட்டும் ட்விஸ்ட் பண்ணுங்க. அழகாக ரெண்டாக உடஞ்சிருங்க நமக்கு. இப்போ பாருங்கள், நான் உரிச்சு காமிக்கிறேன். ஈஸியாக அழகாக ஒரு செகண்டில் எவ்வளவு நம்ம ஸ்வீட் கார்ன் வேணையும் உரிச்சிடலாங்க. இதே மாதிரி ஸ்ட்ரெயினரில் எல்லாத்தையும் உரிச்சு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் உரிச்சிட்டேன். இப்போ இதே மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த ஸ்ட்ரெயினரை அந்த தண்ணிக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ மேலே மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் டு ஹையில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ஸ்வீட் கார்ன் ஈஸியாக வந்துருச்சுங்க. ஸோ இந்த மெத்தடில் வேக வச்சிங்க நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப டைம் சேவிங்காக இருக்கும். கண்டிப்பாக இதை மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பில்லோ கவர்லாம் தூக்கி போடாதீங்க. இதை சூப்பராக நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதே மாதிரி பில்லோ கவரில் வந்து இதே மாதிரி அரிசி பையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, நல்ல கெட்டியான பிளாஸ்டிக் கவரை வந்து உள்ளே நுழைச்சி விட்டுருங்க. நீங்கள் எடுக்கிற பிளாஸ்டிக் கவர் அந்த பில்லோ கவருக்கு ஈக்குவல் சைஸில் இருக்கணும். இப்போ நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இதே மாதிரி கவுண்டர் டாப்பில் வந்து நம்ம பாத்திரம்லாம் சிங்கில் கழுவும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம கீழே வைக்கிறதுனால சம்டைம்ஸ் வந்து நம்ம அந்த கூடைக்கு கீழேருந்து வந்து தண்ணியெல்லாம்
சுட்டிக்கிட்டே இருக்குங்க, ஒரு மாதிரி நச நசன்னு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இதே மாதிரி பிளாஸ்டிக் கவரை உள்ளே வச்சுட்டு இந்த பில்லோ கவரை வந்து நம்ம விரித்து விட்டு அதுக்கு மேலே பாத்திரங்களை வைக்கிறதுனால கவுண்டர் டாப்பும் எப்பயுமே நீட்டாக க்ளீனாகவே இருக்கும். ஸோ நீங்கள் அந்த கூடைக்கு கீழே வைக்கும் போதும் இந்த பில்லோ கவரை வச்சுட்டு அதுக்கு உள்ளே கூட நீங்கள் பாத்திரத்தை போட்டு வச்சுக்கலாம். ரெண்டு மெத்தடாகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஸோ பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த கவுண்டர் டாப்பில் தண்ணி ஆகலை. ஏன்னா அந்த பிளாஸ்டிக் கவர் இருக்கிறதுனால நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அரிசி பையோ வேஸ்ட் பண்ணாதீங்க. இதே மாதிரி பில்லோ கவரையும் நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லைங்க. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ இதே பில்லோ கவரை இன்னொரு மெத்தட்லையும் நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதே மாதிரி மிக்சி எல்லார் வீட்லையும் இருக்குல்ல, இந்த மிக்சிக்கு வந்து நம்ம இதை வந்து கவர் மாதிரி போட்டு விட்டுறலாங்க. இந்த மாதிரி செய்யறதுனால அந்த சரி சரி கரப்பாம்பூச்சிகள்லாம் உள்ளே போகாமல் இருக்கும். அதே மாதிரி நம்ம மிக்சி எப்பயுமே பளபளன்னு புதுசு மாதிரியே இருக்குங்க. அந்த கேஸ் பிசுக்கு என்ன பிசுக்குலாம் ஆகாமல் இருக்கும். நம்ம நம்ம மிக்சியை அடிக்கடி சுத்தம் பண்ணுற வேலையே இருக்காதுங்க. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. ஸோ இதுக்குன்னு நம்ம மிக்சி கவர் வந்து தனியாக ஆன்லைனில் காசு கொடுத்து வாங்க தேவையில்லைங்க. இந்த மாதிரி வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற பில்லோ கவரை ரீயூஸ் பண்ணிக்கலாங்க.
நெக்ஸ்ட்டு ரெசிபி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆரோக்கியமான முறையில் கடகடன்னு வெயிட் லாஸ் பண்ணணும்னா இந்த கஞ்சி பொடியை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். வாங்க இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் பார்க்கலாம். இதே மாதிரி ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கோங்க. ஹெவி பாட்டமாக இருக்கணும் கடாய் வந்து. இப்போ இதை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பாருங்கள், நான் அரை கிலோ அதாவது ஒரு கப் கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேங்க. நல்லா கல் மண் தூசு இல்லாமல் புடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஒரே தான் நம்ம போட்டு வறுக்க முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கோங்க. ஃப்ளேம் வந்து மீடியம்லேயே இருக்கணுங்க. ஹையில் வச்சிங்கன்னா சட்டுன்னு கருகிரும். பாருங்கள், இப்போ நல்லா அந்த வெடித்து பொரிஞ்சு வரும். நல்லா அப்படியே ஒயிட் ஒயிட்காக தெரியுது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சிடணும். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருங்க. நல்லா அகலமான பிளேட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு அரை கப், அதாவது ஒரு கப் கருப்பு கவுனி அரிசிக்கு அரை கப் காணம் எடுத்திருக்கேன். அதாவது கொள்ளுன்னு சொல்லுவாங்களே, உங்களுக்கு கருப்பு கொள்ளு கிடைச்சா வாங்கிக்கோங்க. நான் வந்து இந்த ப்ரௌன் கலர் கொள்ளு தாங்க எடுத்திருக்கேன். எனக்கு கருப்பு காணம் வந்து கிடைக்கல. இப்போ இதில் வந்து கல் மண் எதுவும் இல்லாமல் நல்லா புடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து இதில் சேர்த்துடலாங்க. நம்ம கருப்பு கவுனி அரிசி எப்படி நம்ம வறுத்தோமோ அதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து கொடுத்துருங்க. நல்லா வறுபட வறுபட கா கொள்ளு வந்து அந்த அளவில் புஷ்ஷுன்னு உப்பி வரும். அதே மாதிரி நல்ல மணம் வருங்க. கலரும் வந்து நல்லா அப்படியே ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆயிரும். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ வந்து நம்ம அதே பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு அரை கப் பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. பாசி பருப்பையும் அதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக சிவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா சிவந்து கமகமன்னு வாசனை வந்துருச்சு. இதையும் அரை பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு கால் கப்பு பார்லி அரிசி எடுத்துக்கோங்க. பார்லி அரிசியையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து கொடுத்துருங்க. லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகும். அந்த அளவுக்கு பொரிஞ்சா போதுங்க. இப்போ பாருங்கள், பார்லி அரிசியும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதையும் இதே பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு ரெண்டையுமே சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கோங்க. சீரகத்தை கறிக்கிறாதீங்க. பாருங்கள், இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதையுமே அதே பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க.
இப்போ எல்லாத்தையுமே நம்ம வறுத்து எடுத்தாச்சுங்க. இப்போ இது ஒரு அரை மணி நேரமாவது நல்லா ஆறணும். நல்லா ஃபேனுக்கு கீழே வச்சு விட்டுருங்க. கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. அப்படி சூடு இல்லாமல் இருந்தால் தான் நம்மளால் மிக்சியில் நல்லா அரைச்சி எடுக்க முடியும். இப்போ இது ஆறட்டும். பாருங்கள், இப்போ நல்லா ஆறிடுச்சு. நான் கொஞ்சமாக செஞ்சுருக்கிறதுனால இன்றைக்கி மிக்சியில் அரைக்கிறேங்க. நீங்கள் அதிகளவு எடுத்தீங்கன்னா ரைஸ் மில்லுக்கில் கொண்டு போய் அரைச்சி வாங்கிக்கோங்க. இப்போ பெரிய மிக்சி ஜாரில் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கோங்க. வெயிட் லாஸ் கஞ்சி பொடி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப வலுவலுன்னு அரைக்கக்கூடாது. சின்ன ரவை இருக்கும் பார்த்தீங்களா, சன்னமான ரவை, அந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் கஞ்சி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு ஒரு ஒன் ஹவராவது நல்லா ஆற வச்சுருங்க. ஏன்னா கொஞ்சம் கூட நமக்கு அந்த சூடு இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம அப்போ தான் ஸ்டோர் பண்ண முடியும், நிறைய நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த கஞ்சி பொடி நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதே மாதிரி ஒரு ஏர் டைட்டான கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. அதில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்போ கஞ்சி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாங்க. நான் இதிலிருந்து மூணு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். மூணு ஸ்பூன் கஞ்சி பொடிக்கு மூணு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. நார்மல் டீ கிளாஸில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதே மாதிரி ஃபோக் அல்லது விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கட்டி இல்லாமல் மிக்ஸ் ஆகும். இது கூடயே ஒரு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருங்க. நீங்கள் ஹையில் வச்சிங்கன்னா சட்டுன்னு அடி பிடிச்சிருங்க. நல்லா அப்படியே உருண்டையாக திரண்டு வந்துக்கும். அதனால சிம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா அது மாதிரி கொதிக்குங்க. அளவில் நல்லா கெட்டியாகும். பாருங்கள், நல்லா கொதிச்சு கெட்டி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு கெட்டியானா போதும். ஏன்னா ஆற ஆற ரொம்ப கெட்டியாகும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை இறக்கி வச்சிருங்க. இது கூடயே கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதை ஆறட்டும். நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சிருங்க. பாருங்க, இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை இவ்வளோ கெட்டியாக சாப்பிடக்கூடாதுங்க. நம்ம இதை எப்படி சாப்பிட்லான்னு சொல்கிறேன். இப்போ இதே மாதிரி ஒரு பவுலில் வந்து ரெண்டு கரண்டி கஞ்சி எடுத்துக்கிறேன். இது கூடயே ஒரு கால் கிளாஸ் தயிர் சேர்த்துக்கிறேங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இது கூடயே ஒரு சின்ன வெங்காயத்தை ரெண்டு சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. விருப்பப்பட்டால் நீங்கள் பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக நறுக்கி இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. டேஸ்ட் பண்ணிவிட்டு உப்பு தேவைப்பட்டால் போட்டுக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கஞ்சியை வந்து நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக இந்த கஞ்சியை எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி நைட்டு இந்த கஞ்சியை எடுத்துக்கலாங்க. ஸோ காலையிலையும் நைட்டும் நீங்கள் எது எடுத்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் நல்ல வெயிட் லாஸ் ஆகும். உங்களுக்கு ஒன் வீக்லேயே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த கஞ்சி பொடிப்பை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு இதே மெத்தடில் சாப்பிட்டுட்டு வாங்க. நீங்கள் இது தயிர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா இந்த கஞ்சியை வந்து கஞ்சி மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு கொஞ்சம் லிக்யூடாக இறக்கிக்கிட்டு நீங்கள் இது கூட நாட்டு சக்கரை கூட சேர்த்து சாப்பிட்டுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா வெறுமனே உப்பு மட்டும் கூட சேர்த்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். உங்கள் விருப்பம்தான்.
இந்த வெயிட் லாஸ் ஹெல்த் மிக்ஸில் நம்ம பிரியாணி இலையை போட்டு வச்சிட்டோம்னா மூணு மாதம் ஆனாலும் வண்டு பூச்சி எதுவும் விழுகாதுங்க. நம்ம வெளியிலே வச்சுக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்த டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.